ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். பாஜக வேட்பாளரின் பக்கா ஸ்கிரிப்ட், அம்பலமான அப்பட்டமான பொய், பிரச்சார வீடியோவில் சிக்கிய க்ளூ, விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி. கேரளாவில் சொதப்பும் பாஜக பிளான். கேரள மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபது தொகுதிகளுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த முறை கேரள மாநிலத்தில் மும்முனை போட்டி நிலவுகிறது. தேர்தலை ஒட்டி தீவிர பரப்புரையில் அனைத்து கட்சியினரும் ஈடுபட்டு வந்தனர். கேரள மக்களவை தொகுதியில் ஸ்டார் தொகுதியாக கொல்லம் மக்களவை தொகுதி பார்க்கப்படுகிறது. கொல்லம் மக்களவை தொகுதியில் மீண்டும் காங்கிரசின் சிட்டிங் எம்பியான பிரேமச்சந்திரன் களம் காண்கிறார். மார்க்சிஸ்ட் வேட்பாளராக கொல்லம் சிட்டிங் எம்எல்ஏவான சினிமா நடிகர் முகேஷ் போட்டியிடுகிறார். எதிர்முனையில் பாஜக சார்பில் நடிகர் கிருஷ்ணகுமார் என மும்முனை போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி கொல்லம் தொகுதி பாஜக வேட்பாளரான பிரபல நடிகர் கிருஷ்ணகுமார் தான் போட்டியிடும் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்படி முளவனா பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அதில் தனது கண்ணில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். இதனால் பிரபல நடிகர் மீது தாக்குதல் என பாஜகவினர் சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பரப்பி அனுதாப வாக்குகளை கவரும் வகையில் செயல்பட்டு வந்தனர். இதனிடையே கண்ணில் காயமுடன் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் கிருஷ்ணகுமார் திருச்சூர் பூரம் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த போது சிபிஎம் கட்சியைச் சேர்ந்த நபர் கூரான ஆயுதத்தால் தன் மீது தாக்குதல் நடத்தியதில் காயம் ஏற்பட்டதாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது கேரள அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியது. இதையடுத்து நடிகர் கிருஷ்ணகுமார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து குந்தாரா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் அடிப்படையில் போலீசார் தாக்குதல் நடத்திய நபரின் அடையாளத்தை காணும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதில் பாஜக வேட்பாளர் கிருஷ்ணகுமாருக்கு காயம் ஏற்பட்ட போது அருகில் இருந்த சனல் என்ற நபரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது பாஜக நடத்திய தேர்தல் நாடகம் வெளிச்சத்திற்கு வந்தது. விசாரணையில் சனல் பாஜக கட்சியைச் சேர்ந்த குந்தாரா பஞ்சாயத்து கமிட்டி உறுப்பினர் என்பது தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் முளவனா பகுதியில் கிருஷ்ணகுமாரை வரவேற்று மாலை அணிவிக்கும் பொழுது அவர் கையில் இருந்த சாவி கிருஷ்ணகுமாரின் கண்ணில் பட்டு காயம் ஏற்பட்டது உறுதியானது. குற்றத்தை பாஜக நிர்வாகி சனல் ஒப்புக்கொண்டதால் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் அவர் காவல் நிலைய ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனிடையே பாஜக வேட்பாளரும் நடிகருமான கிருஷ்ணகுமார் தன்னை சிபிஎம் கட்சியைச் சேர்ந்தவர் தாக்கினார் என குற்றச்சாட்டை முன்வைத்தது பொய் என்பது தெரியவந்தது.
எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் தேர்தல் நேரத்தில் அனுதாப ஓட்டுக்கு பாஜகவினர் நடத்திய நாடகத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பொய்யான குற்றச்சாட்டை கூறி தேர்தலை சீர்குலைக்க கிருஷ்ணகுமார் முயற்சி செய்ததாக சிபிஎம் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். அவரின் மீது தேர்தல் ஆணையம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. கேரளாவில் எதிர்க்கட்சியினர் தாக்கியதில் கண்ணில் காயம் ஏற்பட்டதாக பாஜக வேட்பாளர் குற்றம் சாட்டிய நிலையில் விசாரணையில் பாஜக நிர்வாகியே சாவியில் தாக்கி நாடகமாடியது அம்பலமாகியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.